அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் இந்த சக்தி வாய்ந்த ஒரே ஒரு வரி மந்திரம், இதை நீங்கள் தினமும் சொல்லி வாங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள், தடைகள், கஷ்டங்கள் அனைத்தும் விலகி நீங்கள் நினைத்த விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடும். அதை பற்றின தெளிவான தகவலை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தகவல், நம்மக்கிட்ட வேல்மாறல், திருப்புகழ், கந்தர் கவசங்கள் இந்த 3 புக்ஸுமே நம்ம செட்டு புக்குன்னு சொல்லுவோம். நம்மக்கிட்ட ஆஃபர் ப்ரைஸில் இப்போ போயிட்டுருக்கு. ஸோ உங்களுக்கும் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்மக்கிட்ட முருகப்பெருமான் சம்மந்தப்பட்ட நிறைய புக்ஸ் அவைலபிளாக இருக்குது. வேல் விருத்தம், அலங்காரம், கந்தர் அனுபூதி, மகா பிரதோஷ வழிபாடு, நால்வர் தேவாரம், திருவாசகம், இந்த மாதிரி நம்மக்கிட்ட புக்ஸ் கலெக்ஷன்ஸ் நிறையவே இருக்குது. ஸோ உங்களுக்கு ஏதாவது புக்ஸ் வேணும்னாலும் நீங்கள் இதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி கேட்டுக்கோங்க, அல்லது கால் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு கோயிலுக்கு கொடுக்கறதுக்கும் இல்லைன்னா ரிட்டன் கிஃப்ட்டுக்கு கூட இந்த அழகான ஸ்மால் சைஸில் இருக்கிற வேல்மாறல், கந்த சஷ்டி இந்த 2 புக்குமே நம்மக்கிட்ட ஹோல்சேல் ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கோம். இப்போ நிறையவே டிஸ்பேச் போயிட்டுருக்கு. ஸோ உங்களுக்கும் வேணும் அப்படின்னா நீங்கள் இப்போவே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வச்சு. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த ஒரே ஒரு வரி மந்திரம் நம்ம வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான தடைகளையும் நீக்கி நமக்கு நிச்சயமாக வலிமையை கொடுக்கக்கூடிய ஒரு அமையும். தினமுமே நீங்கள் சொல்லி வாங்க. முடிஞ்சா ஒரு 108 முறை சொல்லுங்க. நேரம் இருக்குது அப்படின்னா ஒரு 108 முறை நீங்கள் நோட்டில் போட்டு எழுதிட்டு வாங்க. கண்டிப்பாக இது நீங்கள் பண்ண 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 உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பல தடைகள் நிச்சயமாக சரியாகும். அதை நீங்களே உணர முடியும். சரிங்க, ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நமக்கு மனதளவில் தைரியத்தை கொடுக்கக்கூடிய, வலிமையை கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு வரி மந்திரம் தான். ரொம்ப அற்புதமான மந்திரம். பார்த்துடலாம். ஸ்ரீ ராமஜெயம். ஸ்ரீ ராமஜெயம். இந்த ஸ்ரீராமஜெயம் ஒரு வரி மந்திரம். ஆனால் இதோடைய பவர் அந்த அளவுக்கு இருக்கும். அதனால முழு நம்பிக்கையோட நம்மளுடைய பிரச்சனைகள் சரியாகும் அப்படிங்கிற அந்த முழு நம்பிக்கையோட நீங்கள் இதை சொல்லி வாங்க. அதே மாதிரி முடிஞ்சு நேரம் இருக்குது அப்படின்னா ஒரு நோட்டு போட்டு டெய்லியுமே ஒரு 108 முறை ஸ்ரீராம ஜெயம் எழுதி வாங்க. கண்டிப்பாக நீங்கள் என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அந்த முழு நம்பிக்கை தான் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்து பயனுள்ளதாக இருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்கள். நிறைய பேர் திருப்புகழ் கிஃப்ட்டுமே பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. இதே நம்பருக்கு ரிட்டன் கிஃப்ட் வேணும்னாலும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட பிச்வை ஜார்லேருந்து, வேல்லேருந்து, குங்குமச்சிமிழ் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்மளுக்கு லோ பட்ஜெட்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணக்கூடிய நிறைய ரிட்டன் கிஃப்ட் இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணும்னா இதே நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. Thank you.